Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம டூர் ஒரிசா கல்கத்தாலாம் நம்ம கூட டூர் வந்தீங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க? எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்?
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டையிலேருந்து வர்றோம். நல்ல சூப்பராக இருந்துச்சு டூரு. டூர் அரேஞ்ச் பண்ண ஸ்ரீ சாய் துவாரகா மால் நல்லபடி அவர் கைடை பண்ணி நல்லா தரிசனம் எல்லாம் நல்லா செய்ய வச்சார். ரூம்லேயே நல்லா தங்க வச்சார். எந்தவித குறைபாடும் இல்லை. கோயிலில் தரிசனம் பண்ணுறதுக்கு நீண்ட நேரம் க்யூ ஆகும். ஆனால் எங்களுக்கு குறுகிய நேரத்தில் நல்லா தரிசனம் கிடைக்க வச்சு ஆண்டவரின் அருள் எங்களுக்கு கிடைக்க வச்சாங்க. அந்த ஸ்ரீ சாய் துவாரகா அம்மாள் டிராவல்காரங்களுக்கு எங்களுடைய நன்றியை மனதார தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார், நன்றி.
எனக்கு ரொம்ப நாளாக பூரி ஜெகநாதரை பற்றி படித்து ரொம்ப பார்க்கணுன்னு ஒரே ரொம்ப ஆசை. அது ஒரு நாள் என் ஃபோனில் பார்த்தேன். எனக்கு உங்கள் குரூப்பில் நாங்கள் போயிருக்கிறதுனால மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும் எங்களுக்கு ஸ்டேட்டஸில். போட்ட உடனே நான் புக் பண்ணிட்டேன். என் பொண்ணு புக் பண்ணோடனே நல்லபடியாக பார்த்துட்டு நல்ல சந்தோஷமாக வந்தோம். நல்ல விதமாக காமிச்சாங்க. எல்லாரும் சொன்னாங்க பூரி ஜெகநாதர் கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப பார்க்கறது ரொம்ப கஷ்டம். போன வாரம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வந்தாங்க, அவங்களாம் சொன்னாங்க. இருந்தாலும் நான் நினச்ச மாதிரியே புவனேஸ்வர் பூரி ஜெகநாதர் பார்த்து கல்கத்தா நல்லா பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு thanks. Okay, ம்.
thank you madam.